என்னது, தங்கத்தில மாலையா? Oh my God, why are this grand events are happening in this 21st century? ఈ 21st సెంచురీలో ఇంత గ్రాండ్ ఈవెంట్స్ అంతా ఎందుకు జరుగుతుంది? இந்த 21ஆம் நூற்றாண்டுல இவ்வளவு பிரம்மாண்டமான நிகழ்வுகள் எதுக்காக நடக்குது? அப்படின்ற கேள்விக்கு என்னிடம் இருக்கிற விடைன்னு பார்த்தா இந்த தாலி மட்டும்தான். சரி, நாம நம்மளுடைய அம்மா கிட்ட போய் கேட்கலாம். அம்மா, அம்மா எதுக்காக தாலி கட்டுறாங்க அப்படின்னு நாம கேட்டா, she used to say, "Oh my God, what question it is? This is our tradition." இது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம் பெரியோர்கள் காலம் காலமாக பின்பற்றி கொண்டிருக்கின்ற வழக்கம் தான் இது. அதனால தான் மணமகன் திருமணத்தின் போது மணப்பெண்ணுக்கு இந்த தாலியை கட்டுறான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. கரெக்டா? ஆனா கற்றறிந்த பெரியோர் என்ன சொல்றாங்கன்னா, தாலி அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய ட்ரெடிஷனே கிடையாதுன்னு சொல்றாங்க. சரி, இவங்க சொல்ற மாதிரியே தாலி நம்மளுடைய ட்ரெடிஷனே கிடையாதா? திருமணத்தின் போது தாலி அப்படின்ற ஒரு பொருள் கிடையவே கிடையாதா? அப்படின்ற எல்லா கேள்விகளுக்குமே பதிலளிக்கக்கூடிய ஒரு விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போது. ஸோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம் சான்றோர்களின், அதாவது நம் பெரியோர்களின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடியா இருக்கிறது தான் இந்த சங்க இலக்கியங்கள். அதாவது சங்க காலத்தில் இயற்றப்பட்ட பாடல்களை தான் நாம சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த சங்க காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு, அதாவது கிமு 300ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 300ஆம் நூற்றாண்டு வரையிலான இந்த இடைப்பட்ட காலகட்டத்தை தான் நாம சங்க காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த சங்க காலத்துல ஏராளமான பாடல்கள் இயற்றப்பட்டிருக்கு. இந்த சங்க இலக்கியங்களை நாம உற்று நோக்கும் போது நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெள்ள தெளிவா தென்படுகிறது. அது என்ன தெரியுமா? நம் தமிழ் தாயே பேரழகிதான். அந்த பேரழகிக்கு இன்னும் மேற்கொண்டு அழகு சேர்க்கின்ற விதமாக இயற்றப்பட்ட பாடல்கள் என்ன தெரியுமா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஆகிய ஐம்பெருங்காப்பியங்கள் தான். இந்த ஐம்பெருங்காப்பியத்தின் பெயர் காரணியாக நம் தமிழ் தாய் அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிகலன்களை சொல்லலாம். கரெக்டா? அதாவது ஒரு பெண் தன் உச்சந்தலையில் வைக்கக்கூடிய நெற்றி சுட்டி முதல் தன் காலில் அணியக்கூடிய கார் சிலம்பு, ஏன் தன் உள்ளங்காலில் அணியக்கூடிய செருப்பு வரை சங்க இலக்கியத்துல பேசப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தாலி அப்படின்ற ஒரு பொருள் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணுது அப்படின்றது நாம எல்லாருமே விசிபிளா பாக்குற ஒரு விஷயம்தான். அப்ப இந்த தாலி பற்றிய குறிப்பு எவ்வளவு பெரு குறிப்பா சங்க இலக்கிய பாடல்கள்ல இருக்கணும். சரி, ரொம்ப பெருசா எந்த குறிப்பும் சங்க இலக்கியத்துல இல்லப்பா. சரி, சின்னதா ஒரு சிறு குறிப்பாவது சங்க இலக்கிய பாடல்கள்ல இருக்கா அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும்னா, நாம தாலியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு சங்க இலக்கிய பாடல்கள்ல இருக்க திருமணம் சார்ந்த பாடல்களை நாம உற்று நோக்க வேண்டியது ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னே சொல்லலாம். திருமண பாடல்கள் ஏராளம். சரி, அதுல நாம ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் எடுத்துக்கலாமே.
சங்க இலக்கியங்கள் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டா 8 தொகையும் 10 பாட்டும் தான் விதிவிலக்கு அப்படின்றது நாம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். 8 தொகையில 8 நூல்கள் இருக்கும், 10 பாட்டுல 10 நூல்கள் இருக்கும். இந்த 8 தொகை நூல்கள்ல ஒரு நூல் தான் அகநானூறு. இந்த அகநானூறு பார்த்தீங்கன்னா கிபி 1ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 4ஆம் நூற்றாண்டு வரை பல்வேறு புலவர்களால் பல்வேறு காலகட்டங்களில் பாடப்பட்டு தொகுக்கப்பட்ட ஒரு நூல் தான் இந்த அகநானூறு. இந்த அகநானூறுல 86வது பாடல்ல நல்லாவூர் கிழார் பாடியிருக்காரு. இந்த பாடலை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலினுடைய சினாரியோவை நாம புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். தலைவனும் தலைவியும், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இதுல தலைவன் என்ன பண்றாருன்னா, பொருளீட்டுவதற்காக தலைவியை விட்டு பிரிந்து வெளி தேசத்திற்கு பயணம் மேற்கொண்டு பல வருடங்கள் கழித்து தலைவியுடன் வந்து சேர்றாரு. அப்படி சேர்ந்த அவரு தலைவியுடன் சேர்ந்து தோழியிடம் தனக்கு திருமணம் எவ்வாறு நடந்தது அப்படின்றத பேசுற மாதிரி விவரிக்கின்ற ஒரு காட்சி தான் இந்த பாடல். இதுதான் இந்த சினாரியோனே நம்ம சொல்லலாம். சரி, இப்ப பாடல் வரிகளை பார்த்துடலாம். உழுந்தலை பெய்த கொழுங்கழி மிதவை பெருஞ்சோற்றமலை நிற்ப நிறைக்கால் தன்பெரும் பந்தர் தருமணல் ஞெமிறி மனைவிளக் குருத்து மாலை தொடரி கனையிருள் அகன்ற கவின்பெரு காலை கோண்கால் நீங்கிய கொடுவெண் திங்கள் உள்ளிட்ட 31 அடிகளை கொண்டது இந்த பாடல். சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இப்ப பாடல் வரிகளை விடுத்து நம்ம இந்த பாடலுக்கான பொருளை டீட்டெயில்டா பார்த்துடலாம். தலைவன் சொல்றான், எங்கள் திருமண தினத்தன்று உளுத்தம்பருப்போடு கொட்டி சமைத்த பொங்கல் குவிக்கப்பட்டிருந்துச்சு. அதை சாப்பிட்றதுக்காக உற்றார் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்திருந்தாங்க. பெரியவர்கள் மணப்பந்தல் போட்டு அதுக்குள்ள குளிர்ந்த மணலை நிரப்புனாங்க. மணப்பந்தல் மலர்களால அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. விளக்குகள் ஏற்றப்பட்டது. அந்த ரோகிணி நன்னாள்ல வாழ்வு தழைக்க அதிகாலை நேரத்துல திருமண விழாவும் அரங்கேறுச்சு. சிரித்த வதனத்தோடு திருமணமான பெண்டிதர்கள் மணமகளை, அதாவது என் மனைவியை நன்கு நீராட்டினார்கள். நல்ல குழந்தைகளை பெற்று அடிவயிற்றில் வரிகளையுடைய அன்பான மகளிர் என் மனைவியை ஆசீர்வதித்தனர். பின் குளிர்ந்த பூவையும் புதிய நெல்லையும் தூவி எனக்கும் அவளுக்கும் திருமணம் அரங்கேறியது. பின் மணப்பெண் தோழிகள் இனி நீயும் திருமணமான கிழத்தியாகிவிட்டாயே என கூறி கேலி பேசி மகிழ்ந்தனர். பின் கொடி உடுத்தி மெல்லிய அலங்காரங்கள் செய்து வனப்புடன் கூடிய முதலிரவு அறைக்குள் அப்படின்னு அவன் என்ன சொல்றான்னா, ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ள என்னோட ஒய்ஃப் வந்தா, அவளும் நானும் இரண்டொன்றாய் சேர்ந்து எல்லையில்லா இன்பம் அடைந்தோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறான். இதுதான் தலைவன் தோழியிடம் கூறுகின்ற அந்த பாடலின் பொருள். சரி, இதை நாம உற்று நோக்கினா நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாவே புலப்படும். அது என்ன தெரியுமா?
இதுல நமக்கு அர்த்தம் புரியாத மாதிரி எந்த சமஸ்கிருத மந்திரமும் இல்ல, புரோகிதரை பத்தின எந்த குறிப்புமே இல்ல, அக்னி இல்ல, ஹோமகுண்டம் இல்ல, அம்மி மிதித்தல், அருந்ததி பார்த்தல், ஜாதி, மதம், குலம், கோத்திரம் அப்படி எதுவுமே இல்ல. மெயினா தாலிய பத்தின குறிப்பு இல்லவே இல்ல. இந்த பாடல்ல மட்டும் இல்ல, சங்க இலக்கியத்துல இருக்க எந்த பாடலை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதுல தாலிய பத்தின ஒரு ரெஃபரன்ஸை கூட நம்மளால கண்டே பிடிக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். மத்தபடி அந்த பாடல்ல பார்த்த எல்லா விஷயங்களையுமே நம்ம இலக்கியங்கள்ல பார்க்க முடியும். மங்கையை நீராட்டி புதுப்பந்தல் போட்டு அவர்களுக்கு நெல் தூவி ஆசீர்வாதம் செய்து, இதுல ரொம்ப குறிப்பிடத்தகுந்தது என்னன்னா, பெண்கள் சூழ பெண்களின் தலைமையிலையும் கல்யாணம் நடைபெற்றிருக்கு. நம் சான்றோர்கள், அதாவது நம் பழந்தமிழர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படின்றது ஒரு அறிவிப்பாக தான் அவங்க பார்த்திருக்காங்க. அந்த திருமணத்துல ஜாதி, குலம், கோத்திரம், மந்திரம், முக்கியமா தாலின்னு எதுவுமே கிடையாது. இந்த திருமணத்தை நாம கற்பு திருமணம் அப்படின்னு சொல்லலாம். இதுலயே இன்னொரு ஒரு வகையான திருமணமும் இருக்கு. அதுதான் களவு திருமணம். அந்த திருமணத்துல பார்த்தீங்கன்னா எந்தவித முன்னறிவிப்புமே இல்லாம தலைவியும் தலைவனும் அன்பு கொள்றாங்க. அந்த அன்பின் ஆதாரமாக இருப்பது நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கையை முன்னிறுத்தி அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வார்கள். அதை பழந்தமிழர்கள் தவறாக எடுத்துக்கொள்வதும் இல்லை அப்படின்றதுதான் உண்மை. சரி, அப்ப இந்த திருமணத்துல தாலி கட்டுற இந்த வழக்கம் எப்படிதான் வந்துச்சு அப்படின்ற கொஸ்டின் மார்க் எல்லாருக்கும் இருக்குல்ல. சரி, இப்போ அதை பத்தி பார்ப்போம். கிபி 10ஆம் நூற்றாண்டு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்த அந்த காலம். இந்த காலகட்டத்துல தான் இந்த சமஸ்கிருத மந்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள ஊடுருவ ஆரம்பிச்சது. கோவில்கள்ல பார்த்தீங்கன்னா தேவதாசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள், இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோவில் பணிகள்ல ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு இந்த சமஸ்கிருத புரோகிதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க பொட்டு கட்டுவாங்க. இந்த பொட்டு கட்டுதல தான் இப்ப தாலி கட்டுற வழக்கமாவும் பார்த்திருக்காங்க. இந்த வழக்கம் தான் காலப்போக்குல அடித்தர மக்களிடமும் பரவுச்சு, அது தொடரவும் செஞ்சுச்சு. இந்த மாற்றங்கள் எல்லாமே 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்துச்சு அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா? அதாவது தாலியா இருக்கட்டும், சமஸ்கிருத மந்திரங்களா இருக்கட்டும், புரியாத பாஷையா இருக்கட்டும், பூஜை, புனஸ்காரம், புரோகிதர்கள் இதெல்லாமே இருக்கட்டும். ஏன் நம் திருமணத்தின் போது சமஸ்கிருத மந்திரம் உச்சரிக்கப்படுகிறது இல்லையா? இதுவுமே ஒரு ஆபாசமான அர்த்தத்தை உடையது அப்படின்னு பல தரப்பினர் இன்னுமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் சில தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, ஆரியர்கள் ஊடுருவியதெல்லாம் உண்மைதான். அதாவது இந்த ஸ்டெஃபே புல்வெளி வழியா அவங்க ஊடுருவியதெல்லாம் உண்மைதான், அவங்க பரப்பியதும் உண்மைதான். ஆனா அந்த திருமணத்தின் போது உபயோகப்படுத்துகின்ற அந்த சமஸ்கிருத மந்திரம் ஆபாசமானது கிடையாது.
அப்படின்னு சில தரப்பினர் சொல்றாங்க. இன்னும் சில தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, அட முட்டாள்களா, ஆரியர்கள் என்ற ஒரு தரப்பினர் கிடையவே கிடையாது. இவையெல்லாம் நம் பழந்தமிழர்களையும் நம் மக்களையும் அறிவிழிகளாக்குவதற்காக செய்யப்பட்ட, அதாவது பின்னப்பட்ட ஒரு அரசியல் சூழ்ச்சியே இது அப்படின்னு சில மக்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த டிபேட்ஸ்குள்ள நாம போக தேவையில்ல. So here we just want to know that தாலி அப்படின்ற ஒரு விஷயம் பழந்தமிழர்களிடையே அறவே கிடையவே கிடையாது அப்படின்ற ஒரு உண்மையை நாம உணர வேண்டிய தருணம் தான் இது. பழந்தமிழ் மக்களிடையே பார்த்தீங்கன்னா இரு மனங்கள் தான். இரு மனங்கள் பார்த்தது, பார்த்த மனங்களுக்கு பிடித்தது, பிடித்த மனங்கள் சேர்ந்தது, சேர்ந்த மனங்கள் நிலைத்தது, நிலைத்த மனங்கள் வாழ்ந்தது, வாழ்ந்த மனங்கள் தழைத்தது. இதுதான், இது மட்டும்தான் பழந்தமிழர்களிடையே இருந்தது அப்படின்றத நாம ஆணித்தனமா நம்பிதான் ஆகணும். ஓகே, நான் இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என்னன்னா, 90ஸ்லலாம் ரிசப்ஷன் எப்போ நடக்கும்? மேரேஜ்க்கு அப்புறமா நடக்கும். கரெக்டா? ஆனா இப்ப ரிசப்ஷன் எப்ப நடக்குது? மேரேஜ்க்கு அப்புறமாவும் நடக்குது, மேரேஜ்க்கு முன்ன நாளும் நடக்குது. ஏன் மேரேஜ்க்கு முன்ன முன்ன நாளுமே நடக்குது. அப்ப இந்த ஒரு 25 இயர்ஸ்லயே மேரேஜ்ல இவ்ளோ சேஞ்சஸ் இருக்கு. அப்ப இந்த தாலி அப்படின்ற ஒரு விஷயம் பல வருடங்களா நம்மளோட வாழ்க்கையில பயணிச்சு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இதுல எவ்ளோ மாறுதல்கள அந்த தாலியும் நம் மக்களும் பார்த்திருப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் லைட்டா திங்க் பண்ணி பார்த்தா நமக்கே புரியும்னு நினைக்கிறேன். In this moment you guys have a question, right? இப்ப நீ என்னதான் சொல்ல வர? நாங்க தாலியே கட்டிக்க கூடாதுன்னு சொல்றியா? இல்ல நாங்க தாலியே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றியா? ஏன் உன்னோட மேரேஜ்ல நீ தாலியே யூஸ் பண்ண மாட்டியா? அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. கண்டிப்பா என்னுடைய மேரேஜ்ல தாலியின் பங்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனா என்னால ஒரு விஷயம் பண்ண முடியும். அது என்ன தெரியுமா? அர்த்தமே புரியாத அந்த சமஸ்கிருத மந்திரம் எனக்கு எதுக்கு? என்னுடைய தமிழ் மொழியில இவ்வளவு அருமையான வார்த்தைகளும் வரிகளும் இருக்கும்போது எனக்கு எதுக்கு அந்த சமஸ்கிருத மந்திரங்கள்? அது ஆபாசமா இருக்கோ இல்லையோ அது எனக்கு தேவையில்ல. ஆனா எனக்கு தான் என்னோட தமிழ் இருக்கே. என் தமிழ் மந்திரத்தின் தலைமையில் எனக்கு இந்த தாலி கட்டுதல் அந்த நிகழ்வு கண்டிப்பா நடைபெறும். சரி, இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்றேன். இந்த தாலி முன்காலத்துல இல்ல, இப்ப இருக்கு. மேபி உண்மையாவே ஆரியர்கள் உள்ள வந்திருக்கலாம். அப்படி வந்த ஆரியர்களுக்கும் நம் பழந்தமிழர்களுக்கும் ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கலாம். அந்த ரிலேஷன்ஷிப் நம்பிக்கையை உடைச்சிருக்கலாம். ஸோ இப்படியே வந்து கைவிடப்படுறாங்களே நம்ம பெண்கள் அப்படின்றதுக்காக ஒரு கட்டுப்பாடு போடணும் அப்படின்றதுக்காக இந்த தாலின்ற ஒரு விஷயத்த உள்ள கொண்டு வந்திருக்கலாம். ஸோ அதுக்குள்ளெல்லாம் நாம போக வேண்டாம். இந்த தாலின்ற விஷயம் முன்காலத்துல இல்லை, ஆனா இப்ப இருக்கு. அதனால நமக்கு எந்த பேட் வைப்ரேஷனும் இல்லை. தாலின்ற விஷயம் நல்லதா இருக்கிற வரைக்கும் ஓகே. ஆனா தாலி தான் ஒரு பொண்ணுக்கு வேலி அப்படின்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா இந்திய பெண்கள் தாலி கட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால அவங்க எல்லாரும் நல்லவங்களும் இல்லை, ஃபாரினர்ஸ் தாலி கட்டாம ஹாப்பி லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க எல்லாம் கெட்டவங்களோ இல்லை. கரெக்டு தானே? ஓகே கைஸ், ஃபைனலி தாலி நம்மளுடைய ட்ரெடிஷனா இல்லையா? Is thali is really our tradition or not? அப்படின்ற கேள்விக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் கற்றது கல்லளவு, கல்லாதது உலகளவு அப்படின்றத நம்புகிற ஒரு பர்சன் தான் நானுமே. மேபி இந்த பதிவில் ஏதாவது ஒரு செய்தி நான் தப்பாக கூட சொல்லியிருக்கலாம். அப்படி ஏதாவது இருந்தால் அதை எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் மாற்றி போட்டுடுறேன் கண்டிப்பாக. ஓகே கைஸ், ஃபைனலி தமிழ் படித்தவர்களுக்கும் தமிழ் விரும்பிகளுக்கும் சங்கம் என்றால் என்ன, சங்க காலம் எது, சங்க இலக்கியங்கள் என்றால் என்ன, இதெல்லாமே தெரிஞ்சிருக்கும். மேபி இது தெரியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நாம போட ட்ரை பண்ணலாம். Until then, thank you.